ஹலோ, ரம ரமா புப்புட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். மந்திரம், ஆன்மீகம், இறையியல் மற்றும் அமானுஷ்யம் பற்றிய நடைமுறை விசாரணைகளை நடத்தும் கெய்ரோவில் உள்ள ஒரு சமூகத்திற்கு அந்த யூதர் என்னையும் அழைத்துச் சென்றார். அவர் அடிக்கடி அவர்களுக்கு விரிவுரைகளை வழங்கினார். இந்த குழுவில் சமுதாய மக்கள், கற்றறிந்த அறிவாளிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் நல்ல அந்தஸ்தில் உள்ளவர்கள் இருந்தனர். இப்போதுதான் நான் ஆண்மை அடைந்திருந்தாலும் சமுதாயத்தின் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் முதியவருடன் செல்ல எனக்கு அனுமதி கிடைத்தது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் என் ஆவலுடன் கேட்டுக்கொண்டிருந்தேன். என்னை சுற்றியுள்ள பேச்சு ஒவ்வொரு வார்த்தையையும் என் காதுகள் நன்றாக கவனித்தன. என் கண்கள் கூர்ந்து கவனித்தன. அடிக்கடி செய்யப்படும் வினோதமான சோதனைகள், விவசாயத்தில் எனது தொழில்நுட்ப ஆய்வுகள் புறக்கணிக்கப்பட்டது. அது தவிர்க்க முடியாதது. ஆதலால் ஆராய்ச்சிகளுக்கு அதிக நேரம் கொடுக்கப்பட்டது. இந்த ஆராய்ச்சிகளுக்கு என்னால் அதிக நேரம் கொடுக்க முடிந்தது. இருப்பினும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களில் நான் முந்தைய படிப்பிற்கான இயல்பான மேதைகளை கொண்டிருந்தேன். மேலும் எனது டிப்ளோமா தேர்வில் சிரமம் இல்லாமல் அதில் தேர்ச்சி பெற்றேன். யூதர் எனக்கு இரவல் கொடுத்த பழைய புத்தகங்களை ஆர்வமாக படித்தேன். அவர் எனக்கு கற்பித்த மந்திர சடங்குகள் மற்றும் பிற பயிற்சிகளை விடாமல் பயிற்சி செய்தேன். நான் விரைவாக அதில் முன்னேறினேன். அவருக்கு தெரியாத நிறைய விஷயங்களை நான் கண்டுபிடிக்க ஆரம்பித்தேன். நீண்ட நேரம் நான் அதை செய்தேன் என்று ஒப்புக்கொள்கிறேன். இந்த கலைகளில் ஒரு நிபுணராக நான் கெய்ரோ சொசைட்டிக்கு விரிவுரைகளை வழங்க ஆரம்பித்தேன். அதன் உறுப்பினர்கள் என்னை அதன் தலைவராக நியமித்தார்கள். நான் அதன் தலைவராக பன்னெண்டு ஆண்டுகள் இருந்தேன். அதன் பிறகு அதை விட்டு விலக நான் ரிசைன் செய்தேன்.
ஏனென்றால் நான் ஈஜிப்டை விட்டு வெளிநாடுகளுக்கு சுற்ற விரும்பினேன். இன்னொரு விஷயம், நிறைய சொத்துக்கள் சேர்க்கவும் ஆசைப்பட்டேன். மஹ்மூத் பே அவர் பேச்சை நிறுத்தினார். நான் கவனித்தேன் அவரது அழகு விரல்கள். அது சிகரெட்டில் இருந்த சாம்பலை அந்த ட்ரேயில் தட்டியது. இது ஒரு கடினமான பணி என்று நான் நினைத்தேன். அதையும் சொன்னேன். அவர் புன்னகைக்கிறார். எனக்கு இது மிகவும் எளிதாக இருக்கும். எனது மந்திர சக்திகளை பயன்படுத்த விரும்பும் நிறைய பணக்காரர்கள், ஒரு சில வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சில பேர் இருந்தால் அவர்களே போதும் எனக்கு. ஏற்கனவே நான் சில பணக்கார பார்சிகளுக்கும் பணக்கார இந்துக்களுக்கும் என்னை தெரியும். அவர்கள் தங்கள் பிரச்சனைகளைப் பற்றி என்னிடம் ஆலோசனை கேட்க இங்கு வருகிறார்கள். அந்த பிரச்சனைகள் அவர்கள் தவிர்க்கும் சில விஷயங்களை கண்டுபிடிக்க வேண்டும். அல்லது அவர்கள் அமானுஷ்ய வழிமுறைகள் மூலம் எதை கேட்க விரும்புகிறார்களோ அதை நான் அவர்களிடம் அதிக கட்டணம் வசூலித்து செய்கிறேன். இயற்கையாகவே நான் நிறைய பணம் சம்பாதித்துவிட்டு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எகிப்தில் உள்ள அமைதியான மாகாணத்திற்கு ஓய்வு பெற முடிவு செய்து இருக்கிறேன். நான் ஒரு பெரிய ஆரஞ்சு தோப்பு வாங்க திட்டமிட்டுள்ளேன். மீண்டும் ஒரு முறை என் விவசாய பணியை மேற்கொள்ளவும் நினைக்கிறேன். எகிப்தில் இருந்து நேரடியாக இங்கு வந்தீர்களா? இல்லை, நான் கெய்ரோவை விட்டு வெளியேறிய பிறகு சிரியாவிலும் பாலஸ்தீனத்திலும் சிறிது காலம் இருந்தேன். சிரியா இடத்தில் காவல்துறை அதிகாரிகள் எனது அதிகாரங்களைப் பற்றி கேள்விப்பட்டு எப்போதாவது தங்களுக்கு உதவுமாறு என்னிடம் வருவார்கள். சில குற்றங்களால் அவர்கள் குழப்பமடையும் போதெல்லாம் அவர்கள் எனது சேவைகளை கடைசி ஆதாரமாக பயன்படுத்துவார்கள். அவர்களுக்கு குற்றவாளியை கண்டுபிடிப்பதில் கிட்டத்தட்ட எப்போதும் நான் அதில் வெற்றி கண்டுள்ளேன். உங்களால் எப்படி அதை செய்ய முடிந்தது?
குற்றங்களின் உள் ரகசியங்கள் என் கண்களுக்கு முன்பாக காட்சிகளாக உருவாகி என் உதவியாளர் ஆவிகளால் எனக்கு அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். மஹ்முத் பே ஒரு நிமிடம் நினைவூட்டும் சிந்தனையில் இருக்கிறார். அவருடைய அடுத்த வார்த்தைகளுக்காக பொறுமையாக நான் காத்திருக்கிறேன். ஆம், நான் ஆவிகளின் உதவியை நாடுவதால் நீங்கள் என்னை ஒரு வகையான ஆன்மீகவாதி என்றும் அழைக்கலாம் என்று நினைக்கிறேன் என்று அவர் கூறுகிறார். ஆனால் நான் உண்மையான அர்த்தத்தில் மந்திரவாதி என்றும் அழைக்கலாம். ஒரு மந்திரவாதி அல்ல, அதேபோல ஒரு சிந்தனை வாசிப்பவர். இதைவிட நான் எதையும் கூற விரும்பவில்லை. அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரமா ரமா போட்டு.